ஒருங்கிணைந்த வேளாளர் வெள்ளாளர் சமுதாய எழுச்சி மாநாடு மிக சிறப்பாக பெரும் திரளாக இந்த திருச்சியின் ஜி கார்னரில் கூடியிருப்பதை பார்க்கும்போது மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த மாநாட்டிற்கு, இந்த எழுச்சி மிக மாநாட்டிற்கு வந்து அருளாசிரை வழங்கிய வணக்கத்திற்கும் மதிப்பிற்கும் உரிய செங்கால் ஆதவன் அவர்களே, இந்த மாநாட்டை மிக திறமையாக ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கும் சோழிய வேளாளர் சங்க மாநில தலைவர் டாக்டர் செந்தில் அவர்களே, அந்த மாநில தலைவருக்கு உதவியாக இருக்கும் எனது நெருங்கிய நண்பர் மைதீன் கோமி சுவாமிநாதன் அவர்களே, இந்த மாநாட்டிற்கு வருகை தர இருக்கும் டாக்டர் ஐசரி கே கணேஷ் அவர்களே, இங்கு சிறப்புரையாற்றி அமர்ந்திருக்கும் கொங்கு மண்டலம் கொங்கு நாட்டு காவலர் உயர் திரு எஸ் ராமசாமி ஐயா அவர்களே, பாண்டிய மண்டலம் இலக்கியம் சார்பாக வர இருக்கும் RSK Raghuram அவர்களே, இங்கு மிக சிறப்பாக நமது கலாச்சாரத்தை பிரதிபலிக்கும்படி, ஆன்மீகத்தையும் கலாச்சாரத்தையும் பிரதிபலிக்கும்படி வள்ளி கும்மி அடித்த கலைஞர்களே, இங்கு வந்திருக்கும் அனைத்து சங்க தலைவர்களே, உறவினர்களே, அனைவருக்கும் எனது அன்பான மாலை வணக்கம். நான் இங்க வந்து மூணே விஷயம் தான் பேசுவேன், சிம்பிள். அதாவது ஒரு சமுதாயம் முன்னேறணும்னா என்ன தேவை? ஒரு சமுதாயம் முன்னேற வேண்டும் என்றால் ஒரு பொருளாதார தற்சார்பு நிலை வேண்டும். அந்த பொருளாதார தற்சார்பு நிலை, பொருளாதார முன்னேற்றம் மூன்று வழியாக அடையலாம். ஒன்று, அரசோ தனியார் துறையில எங்கேயோ வேலை பார்த்து சம்பாதிச்சு ஓரளவுக்கு வரலாம். நான் இதை ஏன் இதை குறிப்பாக சொல்ல விரும்புகிறேன்னா, நமது மாநில செயலாளர் கோபி சுவாமிநாதன் வந்து ஒரு வாட்ஸ்அப் குரூப் உருவாக்குனாரு இந்த விழாவுக்காக. அதுல ஒருத்தர் வந்து ரொம்ப மனவருந்தி போட்டிருந்தார். நான் ஒரு கிராமத்திற்கு சென்றிருந்தேன், அழைப்பிதழை நேரடியாக கொடுக்க, அதில் நமது உறவினர்கள் 90% பேர் நல்ல நிலையில் இல்லை என்று வருந்திருந்தார். அப்படி இருக்கும் பொழுது இந்த தகவல் உங்களுக்கு கண்டிப்பாக நான் சொல்ல வேண்டும் என்று நினைத்தேன். முதல் பொருளாதார முன்னேற்றம் அரசு அலுவலகமோ அல்லது தனியார் துறை நிறுவனம். ரெண்டாவது, நமது விவசாயம். மூன்றாவது சுய தொழில். இப்ப நம்ம விவசாயமும் சுய தொழிலும் அவ்வளவா நமது இளைஞர்கள் ஆர்வம் காட்டாது இருப்பதற்கு காரணம் இங்குள்ள பெரியவர்கள் தான் என்று நான் சொல்வேன். எப்படின்னு கேளுங்க. பல மேட்ரிமோனி சைட் நமது உறவினர்கள் நடத்தும் பல திருமண மங்கள சந்திப்பு விழா, இதில் நான் பல முறை கலந்து கொண்டிருக்கிறேன். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பெண்ணின் தகப்பனாரும் கேட்கறது என்னன்னாக்க, ஐடி வேணும், கவர்மெண்ட் வேணும், பேங்க் வேணும். எந்த பெண்ணின் தகப்பனாரும் ஒரு சுய சார்பு சுய தொழில் செய்யும் மாப்பிள்ளையோ அல்லது விவசாய மாப்பிள்ளையோ கேட்பதில்லை. இது பல பேர் உங்களுக்கு புரிந்திருக்கும், நீங்க நேரடியாக பார்த்திருப்பீர்கள். சோ பெண்ணின் பெற்றோர்கள் வருமானத்தை மட்டுமே பார்க்காமல் எல்லாவற்றையும், குடும்பம், அவர்கள் சுய தொழில் செய்தால் அந்த வருமானம், விவசாயம் செய்தால் அந்த பூமியின் தன்மை, வருமானம் எல்லாவற்றையும் அனுசரித்து அனலைஸ் பண்ணி பண்ணுங்க. அப்பதான் வந்து நம்ம இனம், வேளாளர் இனம் பொருளாதாரத்துல முன்னேற முடியும். இல்லாட்டி கடைசி வரைக்கும் யார்கிட்டயாவது வேலை பார்த்துட்டு இருக்கிறதே நிலைதான் இருக்கும். சுய தொழில் செய்வதற்கு நாம் தான் ஊக்குவிக்க வேண்டும். விவசாயம் செய்வதற்கு நாம் தான் ஊக்குவிக்க வேண்டும். இதுதான் இன்றைய யதார்த்த நிலை. ரெண்டாவது வந்து கல்வி. நமது சமுதாயம் நன்றாக கற்க வேண்டும், கல்வி கற்க வேண்டும். பல பேர் வந்து பேசுவாங்க, கல்வி கற்றாதான் முன்னேற்றமா, கல்வி கற்காதவன் வந்து அவன் முன்னேறல இவன் முன்னேறலன்னு எக்ஸாம்பிள் சொல்லுவாங்க. ஆனா அது தேவையில்லை. நமது கல்வி கற்க வேண்டும். அந்த கல்வி கற்பதில் ஒரு முக்கியமான விஷயம் இருக்கிறது. என் அப்பா அந்த பையன் அது இன்ஜினியரிங் படிக்க வச்சாரு, என் நெய்பர் வந்து இதை படிக்க வச்சான், சொந்தக்காரனால படிக்க வச்சான், படிக்க வைக்கக்கூடாது. மகனோ மகளோ அவர்கள் எந்த கல்வித்துறையில் விருப்பமாக இருக்கிறார்களோ அதை படிக்க வைங்கள். கல்வி. மூன்றாவது ஈகோ. ஈகோவை பார்க்காதீர்கள். சோ இந்த மூன்று விஷயத்திலும் நாம் கவனமாக இருந்தால் பெரும் வெற்றி அடையலாம். இது அனைவரும் ஒப்புக்கொள்வீர்கள் என்று நினைக்கிறேன். இது என்னோட வேண்டுகோள். நான் இந்த டயத்துல என்னோட உரையை முடிப்பதற்கு முன்பு வேளாளர் இனம் என்று கூறுவேன், நீங்கள் அனைவரும் வாழ்க என்று சொல்ல வேண்டும். வேளாளர் ஒற்றுமை ஓங்குக என்று வேண்டும். இந்த திருச்சி மாநகரமே அதிர வேண்டும். வேளாளர் இனம், வேளாளர் ஒற்றுமை. நன்றி, வணக்கம்.